ஹலோ வணக்கம், நான் நாஞ்சில் சுரேஷ். இன்னைக்கு நாம பறையர் இன மக்களுடைய வாழ்க்கை முறைகளை பற்றி பார்க்க போறோம். வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஒரு சின்ன கிராமத்துல ஒரு சின்ன வீட்டுக்குள்ள ஒரு அழகான குடும்பம், கணவன் மனைவி குழந்தைகளோட சந்தோஷமா கௌரவமா அந்த கிராமத்துல வாழ்ந்துட்டு வந்தாங்க. அப்ப அந்த ஊருக்குள்ள பிழைப்புக்காக வந்த கொள்ளுடன் என்ற ஒருத்தர் அந்த அழகான குடும்பத்தோட தலைவனான மாணிக்கத்துக்கிட்ட போய், ஐயா எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, கொஞ்சம் உங்க வீட்டு திண்ணையில என்ன கொஞ்சம் படுத்து ஓய்வெடுக்க விட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புண்ணியமா போகும் அப்படின்னு ரொம்பவே வேண்டி கேட்டுக்கிறாரு. மாணிக்கமும் ரொம்ப நல்ல மனுஷனா இருந்ததுனால சரி திண்ணையில தானே இடம் கேட்கிறாரு, இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி ஓகே சொல்றாரு. அவரும் தங்கினாரு. ஒரு நாள்ல ரெஸ்ட் எடுத்துட்டு போயிடுவான்னு பார்த்தா அந்த திண்ணைய தன்னுடைய வீடாவ மாத்திட்டான். இதை கவனிச்ச மாணிக்கம் அவரை துரத்தி விடாம சரி திண்ணையில தானே இருக்கிறான் அப்படின்னு விட்டுட்டாரு. கொஞ்ச நாள் போனதும் இந்த கொள்ளுடன் தன்னுடைய குடும்பத்தையே கூட்டிட்டு வந்து அந்த திண்ணையில குடும்பத்தோட வாழ ஆரம்பிச்சான். மாணிக்கமும் பாவம் ஏதோ பிழைப்புக்காக வந்தவங்க தானே, இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுட்டாரு. அப்படியே இன்னும் கொஞ்ச நாள் போச்சு. அப்படியே இருக்கும்போது ஒரு நாள் கொள்ளுடன் மாணிக்கத்துக்கிட்ட, நீங்க சாப்பிடுற சாப்பாடு எனக்கு பிடிக்கல, அதே போல நீங்க உடுத்துற உடை கூட எனக்கு பிடிக்கல, இனிமே நான் சொல்லக்கூடிய லிஸ்ட் படி நீங்க உணவு சமைச்சு சாப்பிடணும், அதே மாதிரி உடையும் உடுத்தணும் அப்படின்னு ஒரு ஆர்டரை போடுறாரு. அது மட்டும் இல்லாம அந்த கொள்ளுடன் தன்னுடைய குடும்பத்தை மாணிக்கத்துடைய வீட்டுக்கு நடு இடத்துல கூட்டிட்டு போயிட்டு மாணிக்கத்துக்கிட்ட, இனிமே நாங்க இங்க தான் இருக்க போறோம், நீ உன்னுடைய குடும்பத்தை எல்லாரையும் கூட்டிட்டு வீட்டுக்கு வெளியே போகணும், இனிமே இன்னையிலிருந்து நீங்க என்னுடைய அடிமைகள் அப்படின்னு சொல்லி அவங்கள வீட்டுக்கு வெளியே துரத்தி விடுறான். கடைசியில மாணிக்கமும் அவனுடைய குடும்பமும் ஏன் அவனுடைய சந்ததியே எந்த கிராமத்துல சந்தோஷமா கௌரவமா வாழ்ந்தாங்களோ அதே கிராமத்துல தன்னுடைய மதிப்பை இழந்து வரலாறையே மறந்து அடிமைகளா வாழ ஆரம்பிச்சாங்க. இந்த கதையை கேட்கும்போது உங்களுக்கு மாணிக்கத்துக்கு நியாயம் கிடைக்கணும்னு தானே தோணுது, கொள்ளுடன் மேல கோபம் தானே வருது. ஆனா இது ஒரு மாணிக்கத்துக்கு மட்டும் நடக்கல, ஒரு சமூகத்துக்கே நடந்திருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமா, இது ஆதிக்குடிகள்ல ஒன்றான ஒரு இனத்துக்கே நடந்த அநீதி. அவங்க தான் பறையர்கள். இன்னைக்கு தீண்டத்தகாதவங்க, தாழ்த்தப்பட்டவங்க அப்படின்னு ஒதுக்கி வச்சிருக்கிற ஒரு சமூகம். ஒரு காலத்துல இவங்க ராஜாக்களா வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு சமூகம் தன்னுடைய வரலாறை மறந்தா என்ன நிலைமைக்கு ஆளாகும்னு இவங்க ஒரு எடுத்துக்காட்டு. சரி, யார் இந்த பறையர்கள்? இவங்களுடைய வரலாறு தான் என்ன? பறையர் மன்னன் நந்தன் என்றவர் யாரு? இதையெல்லாம் பற்றி இன்னைக்கு இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். முதல்ல பறையர்கள் ஆதிக்குடிகள்னு சொல்றதுக்கு என்ன சான்று இருக்குன்னு பார்க்கலாம். சங்க இலக்கியங்கள்ல ஒன்றான புறநானூர்ல மாங்குடி கீழார் என்பவர் 335வது பாடல் நூல்ல துடியன் பாணன் பறையன் கடம்பன் என்று நான்கும் இல்லாது குடிகள் இல்லை என்று பாடியிருக்காரு. இதுல துடியன் அப்படிங்கிறவங்க மலை மற்றும் காடு பகுதிகளில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுக்கு உடுக்கை வாசிக்கிறவங்க, பாணன்கிறவங்க பாடுறவங்களா இருந்திருக்காங்க, பறையனுங்கிறவங்க பறை அப்படிங்கிற இசைக்கருவியை வாசிக்கிறவங்க, கடைசியா கடம் என்கிறவங்க மலைவாழ் மக்கள். இப்படி இந்நூலின் அடிப்படையில் பார்க்கும்போது நம்முடைய ஆதி தமிழர்கள் சாதி மதம்னு இல்லாம நான்கு வகைகளான குடிகளா மட்டுமே இருந்திருக்கிறாங்கன்னு தெரிய வருது. இவங்களை பற்றி புறநானூறுல மட்டும்தான் இருக்கான்னு கேட்டா இல்ல, அகநானூறு மற்றும் ஐங்குறுநூறு சங்க இலக்கிய நூல்கள்லையும் பறையர் குடிமக்களை பற்றிய குறிப்புகள் இருக்கு. ஆனா அது புறநானூறு போல நேரடியான குறிப்பா இல்லாம இருக்கு. இப்போ பறையர்களுடைய வரலாறு என்னன்னு பார்க்கலாம். பறையர் இல்லைன்னா மறையர், சாம்பவர் என்பவர்கள் இந்தியால குறிப்பா தமிழ்நாடு, கேரளா மற்றும் இலங்கை போன்ற பகுதிகளில் அதிகமா வாழ்றாங்க. மூன்று வெவ்வேறு பெயர்களில் இவங்க அழைக்கப்பட்டாலும் பறையர்கள் என்ற பொதுவான பெயர்ல தான் தமிழ்நாட்டில் இவங்க அழைக்கப்படுறாங்க. ஜெயங்கொண்ட சோழ சதுர்வேத மங்கலத்து தென்பிடாகை மன்னர் குடியில் இருக்கும் ஊர் பறையன் மண்டை சோமன ஏழிசை மோகப்படைச்சான் என்பவர் கோவில் ஒன்றுக்கு கொடை அளித்ததாக தென்னிந்திய கல்வெட்டுகள் தொகுதி 7 எண் 794 கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது மூலமா பறையர்கள் சதுர்வேத மங்கலங்களில் குடியிருந்திருக்காங்கன்னு பார்க்க முடியுது. பறையர்கள் குடியிருந்த பகுதியை சேரின்னும் காலனின்னும் சொல்றாங்க. பொருளாதாரத்துல கடுமையா பின்தங்கி இருக்கும் பறையர்கள் வசிக்கக்கூடிய சேரிகள் இன்னைக்கு அவங்களுடைய பொருளாதார சூழ்நிலையை பிரதிபலிக்கிறதுனால இன்றைய சூழல்ல அந்த சேரிகளை அழுக்கானது என்று பொருள்படக்கூடிய ஆங்கில சொல்ல ஸ்லம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆதித்த கரிகாலனை கொலை செய்த சோமன், ரவிதாசன், பரமேஸ்வரன் ஆகியோரின் தம்பி தேவதாச வித்தன் வாழ்ந்த ஊரின் பெயர் பாப்பனச்சேரி ஆகும். ஆனா இந்த 4 பேரும் பிராமணர். சோழர் கால கல்வெட்டுல பரச்சேரியும் கம்மானச்சேரியும் ஊரின் நடுப்பட்ட குளமும் குளத்தின் குளக்கரையும் இவ்வூர் திருவடிகள் என்று குறிப்பிட்டுள்ளது. அப்படி பார்க்கும்போது கம்மாளர்கள் வாழ்ந்த கம்மாளச்சேரியும் பறைச்சேரியும் பக்கத்துல பக்கத்துல இருந்துக்குன்னு புரிஞ்சுக்க முடியுது. அதனால சேரிங்கிறது தமிழர்கள் வாழ்ந்த ஒரு பகுதியை தவிர இன்னைக்கு பார்க்குற மாதிரி வேறுபடுத்தி பார்க்க வேண்டிய ஒரு பகுதி இல்லை. சரி, நாடுன்னு ஒண்ணு இருந்தா அரசர்கள் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்கணும் இல்ல. இந்த பறையர்கள் சிற்றரசர்களா கூட வாழ்ந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. ஆனா அதுக்கான சில சரியான சான்றுகள் எதுவும் கண்டுபிடிக்கப்படல. இருந்தாலும் பல ஆதாரங்கள் மூலமா இதை நாம் அறியலாம். மாமன்னன் நந்தன் ஆராய்ந்து பார்த்த வரைக்கும் இந்த நந்தன் அப்படிங்கிற ஒற்றை பெயர் கிமு 3ஆம் நூற்றாண்டு வரை என்னை அழைத்து சென்றது. ஆனா என்னால அதற்கான உரிய சான்றுகளை கண்டுபிடிக்க முடியாததுனால அந்த விஷயத்தை நான் இங்க உங்க கூட பகிரல. இருந்தாலும் இவரை பற்றின ஒரு பொதுவான கருத்துக்களை சொல்றேன். சோழர்களோட வீழ்ச்சிக்கு அப்புறம் பட்டுசுரத்துக்கும் பட்டுக்கோட்டைக்கும் நடுவுல இருந்த சோழ மாளிகையை தலைமை இடமா கொண்டு நந்தன் அவர்கள் சிற்றரசனா இருந்திருக்காரு. பிற்கால சூழ்ச்சியினால நந்தனும் அவருடைய ஆட்சியும் முடிவுக்கு வந்தது. அதுக்கப்புறமா வந்த நாயக்கர் ஆட்சியில விளாரியில இருந்த நந்தன் கோட்டையும் அழிக்கப்பட்டிருக்கு. இதோட நந்தன் வரலாறு முடிவுக்கு வருது. இன்றைய கேரளால இருக்கக்கூடிய பரூர் அப்படின்னு சொல்லக்கூடிய பறையூர்ல வசிச்ச மக்கள் பறையர்கள் அப்படின்னும், அவர்களுடைய அரசன் மாந்திரீக மந்திரங்களை நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தவர்னும், அந்த ஊர் நம்பூதிரிகள் ஒரு போட்டியில பறையூர் தலைவனை வீழ்த்தி பறையூருக்கு அரசனா ஆனாங்கன்னு நாட்டார் கதைகள் வழக்கொன்று இருக்கு. இது மட்டும் இல்லாம சங்க இலக்கிய நூலான சிலப்பதிகாரத்துல பாத்தரு நால்வகை மறையூர் பறையூர் கூத்தான் சாக்கையன் என்ற பாடல் வரிகள் வருது. அதுல சொல்லப்படக்கூடிய சாக்கையன் கூத்து இன்னைக்கு வரைக்கும் கேரளாவில் பறையன் துள்ளல் அப்படிங்கிற பேர்ல ஆடப்பட்டு வருது. இலங்கையில் இருந்த அடங்காப்பதத்தில் 4 அரசுகள் இருந்தது. அதுல கணுக்கேணியை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்தவர்கள் வில்லிக்குல பறையர்கள். இவங்க ஆதி குடிகள்னும் யாருக்குமே அடங்காதவங்களா இருந்ததுனாலையும் இவங்க இருந்த பகுதிக்கு அடங்காப்பதம் அப்படின்னு பெயர் வந்ததாகவும் யாழ்ப்பாணம் சேகராச சேகர மகாராசாவின் சமஸ்தான வித்துவான் வையாபுரி ஐயர் 16ஆம் நூற்றாண்டுல செய்த பையா பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த பறையர்களுடைய தொழில்கள் அப்படின்னு பார்த்தா நிறைய தொழில்கள், அதுலயும் மதிப்பும் மரியாதையும் மிக்க உயர்ந்த தொழில்களையே இவங்க பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவங்க உழவு மற்றும் நெசவு தொழில் செய்யறவங்களா இருந்திருக்காங்க. நெசவு தொழில் செய்யக்கூடியவங்க நெசவு பறையர்கள் அப்படின்னும் கொளிய பறையர்கள்னு சொல்லப்படுறாங்க. இவங்க தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை போன்ற பகுதிகளில் அதிகமாக வசிக்கிறாங்க. இவங்களுக்குன்னு ஒரு நிலப்பரப்பு இருக்கு. உதாரணமா பட்டுக்கோட்டையில அம்பு நாடு, வாராப்பூர் நாடுன்னு இருக்கு. நெசவு பறையர்களுக்கு சாம் அப்படிங்கிற பட்ட பெயர் இருக்கு. ஈஸ் அப்படின்றதும் அவங்க பட்ட பெயர்ல ஒன்று. இந்த பட்ட பெயர்களை அவங்களுடைய திருமண காலங்கள்ல சொல்லுவாங்க. அப்போ மாப்பிள்ளையுடைய சகோதரி தான் மணப்பெண்ணுக்கு தாலி கட்டுவாங்க. கடம்பன், செவந்தான், குடியான், காளாடி, கோப்பாளி, சேவகன், கருமாளி, தெய்வேந்திரன், வெறியன், வளங்கான், மோயன், சுக்கிரன், களவடையார், சாத்தான் போன்ற பல பட்டங்கள் இவங்களுக்கு இருக்கு. இந்த மாதிரி பட்டங்களை வச்சு அவங்களுடைய கல்யாணத்துல அவங்களுடைய உறவு முறைகளை கண்டுபிடிக்கிறதுக்கு இது பயன்படும்னு அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நெசவு தொழில் மட்டும் இல்லாம இன்னும் பல தொழில்களை இந்த பறையர்கள் பார்த்தாங்கன்னு சென்சஸ் ஆஃப் இந்தியா 1891 போட்டிருக்கு. வள்ளுவர்கள் பறையர்களுக்கு மத குருவாக இருந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி அரசர்களுடைய வீட்டில் மத சடங்குகளுடைய மேற்பார்வையாளராக இருந்திருக்காங்க. குறிப்பா இறுதி சடங்குகளை நடத்துறதுக்கு இவங்க தான் மேற்பார்வையாளராக இருந்திருக்காங்க. வள்ளுவன் யானைகளுக்கு பின்னால் பறையடிச்சிட்டே வந்து மக்களுக்கு செய்தி பரப்புவாராம். கோட்டைக்காரன்னா தானிய கிடங்குல வேலை பார்க்குறவங்க. தானிய கிடங்கு எதுக்குன்னா பழங்காலத்துல நிலவரிங்கிறது பொருளாகவும் பணமாகவும் வாங்கப்பட்டது. அதை பாதுகாக்க பறையர்கள் கோட்டைக்காரர்களா இருந்திருக்காங்க. சாம்புன்னா சிவன். சிவனுடைய தளபதிகள்ல ஒருத்தர் தான் வீரபாகு. பணிக்கர்னா ஆசிரியரா இருந்திருக்காங்க. கொளியர் சலியர்னா அவங்க ஏற்கனவே நாம பார்த்தது போல நெசவு தொழிலை பண்றவங்களா இருந்திருக்காங்க. கர்வன்னா மலைவாழ் மக்கள். பறையர்கள் வில் எறிகிறதுல திறமை வாய்ந்தவர்களாக கருதப்பட்டாங்க. இவங்க விவசாயத்துக்கு கிணறுகளை தோன்றதுனால இவங்களை தொட்டின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம பல கோட்டைகளை கட்டுகிறதுக்காக காடுகளை வெட்டியிருக்காங்க. அதனால இவங்களுக்கு வெட்டியான்னு பெயர் வந்திருக்கு. இப்படி மதிப்புமிக்க வேலைகளை செஞ்சவங்களை குறிக்கிற சொல்லா இருந்ததை இன்னைக்கு கீழ்த்தரமான பெயர்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தஞ்சாவூர்ல சிவன் பண்டிகையில சாமி ஊர்வலம் போகும்போது வெள்ளை கொடை பிடிச்சிட்டு முன்னாடி போறது ஒரு கௌரவமான ஒண்ணு. அந்த கொடையை ஏந்திட்டு போறது பறையர்கள் தான். அதே போல சிதம்பரம் சிவன் கோவில்ல யானை மேல உட்கார்ந்து வீதி ஊர்வலம் போறதும் பறையர்கள் தான். அந்த சிவனுக்கு சமரம் வீசுறதும் இவங்க தான். பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்குவதும் இவங்க தான். இது எல்லாமே அவங்களுடைய முந்தைய மகத்துவத்தை குறிக்குது. இப்படி மேம்பட்ட சமூகமா, சிறப்பு வாய்ந்த சமூகமாக இருந்த இந்த ஆதித்தமிழன் பறையர்குடி இன்னைக்கு தீண்டத்தகாத ஒரு இனமா, தாழ்த்தப்பட்ட இனமா மாற யார் காரணம்? ஆரிய பிராமணர்கள். இவங்க தான் பறையர்களுடைய இன்றைய நிலைக்கு காரணம்னு கோபால செட்டியார் எழுதின பறையர்ங்கிற புக்கில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆரிய பிராமணர்கள் ஒரு சாமியார் மாதிரி தங்களுடைய பகுதிக்குள் வந்த மாதிரி சொல்லப்படுது. இந்த ஆரிய பிராமணர்கள் மாந்திரிக வித்தை பண்றவங்களாகவும் இருந்திருக்காங்க. இவங்க சோமபானம் அருந்துறவங்களாகவும் மாமிசம் சாப்பிட்றவங்களாகவும் யாகம் வளர்க்குறவங்களாகவும் இருந்திருக்காங்க. எந்த கோயில்ல பறையர்கள் பூஜை பண்ணாங்களோ இன்னைக்கு அந்த கோயில்ல போறதுக்கு அவங்களுக்கு அனுமதி இல்லை. அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்கறவங்களுக்கு தஞ்சை பெரிய கோயில்ல போய் கல்வெட்டுகள்ல பார்க்கும்போது அந்த கோயில்கள்ல பூஜை பண்ணவருடைய பேரு ராஜராஜ சோழன் பெரும்பறையார். இப்படி தமிழனுடைய முதல் குடி பறையர்களுடைய வரலாறு மறைக்கப்பட்டு மாற்றப்பட்டிருக்கு. இதுல பலவிதமான அரசியல் வேணாலும் நடந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு எல்லாரும் சொல்ற மாதிரி பறையர் அப்படிங்கிறது ஒரு இழிவான சொல் இல்லை. அது அதிகார இனத்திற்கான பெயர், பெருமைக்கான பெயர். அதை இழிவான பெயரா பார்க்கிறவன் அறிவில்லாதவன். உன் வரலாறை நீ மறக்காதே. உன்னை எவராவது ஒடுக்க நினைத்தால் இன்னும் அதிகாரமா அதிகமா திமிர் கொண்டு வா. தன் சொந்த வரலாற்றை மறந்தவன் அகதிகள். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மேலும் இது போன்ற ஒரு சிறந்த பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.